Praise the Lord. 1 யோவான் 5வது அதிகாரம் 12வது வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கு, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் அப்படின்னு சொல்லி. குமாரன் அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை குறிக்குது. அதே போல் ஜீவன் அப்படிங்கிற வார்த்தை வந்து நித்திய ஜீவனை குறிக்குது. இன்னைக்கு குமாரன் உடையவனாக இருக்கிறேன், குமாரனை உடையவளாக இருக்கிறேன் அப்படின்னா மட்டும்தான் எனக்கு நித்திய ஜீவன் வந்து வாக்களிக்கப்பட்டிருக்கு பைபிளில். அப்போது இன்றைக்கி நான் வார வாரம் சர்ச்சுக்கு போகிறேன், கரெக்டாக அங்கே காணிக்கை கொடுக்குறேன், தசம பாகம் கொடுக்குறேன், நிறைய ஊழியங்களில் வந்து இன்வால்வ் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டும் குமாரனை உடையவங்களாக நம்ம இல்லை அப்படின்னா நமக்கு நித்திய ஜீவன் கிடையாது. அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்ன? நித்திய மரணம். அப்போ நித்திய மரணம் தான் நமக்கு. நம்ம நிறைய பேர் சர்ச் போகிறவங்களே வந்து ரட்சிக்கப்படாமல் இருக்கிறோம். அதாவது ஆண்டவரை வந்து சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல் வந்து இருக்கிறோம். அப்போது இன்னைக்கு நீங்கள் மரிச்சிங்கன்னா எங்கே போவீங்க? நித்திய மரணத்துக்குரியவங்களா போவீங்களா, இல்லை நித்திய ஜீவனுக்குரியவங்களா போவீங்களா? பரலோகத்துக்கு போவீங்களா, இல்லை நரகத்துக்கு போவீங்களா? இன்றைக்கி வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஆமென்.